வணக்கம். இந்த வீடியோவில் சில பேர் சொல்லுவாங்க, இந்த விஷயம் நடக்கவே நடக்காது, ஏன் இந்த வெட்டி வேலையை செய்கிறீங்க, இதனால் உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் போன வருஷம் நம்ம வந்து பனை மரம் ஒன்றா வீட்டு பக்கத்தில் விதைச்சிருந்தோம். விதைக்கும் போதே சொன்னாங்க, இது எப்போ முளைச்சி எப்போ மரம் ஆக போகுது, இதனால் என்ன பயன், முதல்ல இது முளைக்கவே முளைக்காது அப்படின்னாங்க. இப்போ போன வருஷம் முளைச்ச அந்த பனை மரம் இன்றைக்கி வந்து முளைச்சிருக்குது. வீட்டுக்கு ஒரு பனை வளர்ப்போம். தமிழ் சமூகத்தில் ஒரு பெரிய பொருளாதார பலமாகவும் ஒரு பெரிய அடையாளமாகவும் இருக்கிறது பனை. ஆனால் பனைக்கு உரிய முக்கியத்துவம் தமிழ் சமூகத்தில் கொடுக்கப்படுறதில்ல. ஒவ்வொரு தமிழனும் பனை வளர்க்கிறது அவர்களுடைய கடமையாக இருக்கணும். அதுக்கு பனை குறித்தான பனை குறித்து தமிழர்களுக்கு மறுபடியும் கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழ் சமூகம் பனை மரத்தோட முக்கியத்துவத்தை பனை ச மரத்தினால் இந்த சமூகத்துக்கு கிடைத்த முன்னேற்றங்களை மறந்துருச்சோ அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது எல்லாமே வந்து முக்கியனாலும் நம்ம வீட்டுக்கு குறைந்தபட்சம் இப்போதைக்கு நம்ம செய்கிறது வந்து நம்ம நமக்கு சொந்தமாக இடம் இருக்குது அப்படின்னா இடத்த சுற்றி நான்கு எல்லைகளில் நான்கு பனை மரங்களை வைக்கலாம். நீங்கள் எல்லைக்கு இரண்டு பனை மரங்கள் வீதம் எட்டு பனை மரங்கள் வைக்கலாம். இது வந்து ஒரு பெரிய தனித்துவமான ஒரு வீடுகளுக்கான அடையாளமாகவும் இருக்கும். ஒரு இருபது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இதனுடைய பயன் எல்லாமே உங்களுக்கு அந்த அப்போ தான் தெரிய ஆரம்பிக்கும். எப்படி பார்த்தாலும் வந்து பெத்த புள்ள காப்பாற்றினாலும் வச்ச புள்ள காப்பாற்றுன்னு சொல்லி தெ தென்னை மரம் குறித்து சொல்லுவாங்க. நம்ம ஊரில் சொலவடை இருக்குது. அது மாதிரி பனையினுடைய மகத்துவம் வந்து இன்னும் இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து தான் அதோட தீவிரத்தை புரிஞ்சுக்க போகிறாங்க. எனவே வாய்ப்புள்ள எல்லோரும் வீடுகளுக்கு அருகே முடிந்தவரை பனை மரங்களை நட்டு வளருங்கள். அது நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் செய்கிற பெரிய கடப்பாடும் கடமையுமாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். காலம் நம்மை வழி நடத்துமாக.